தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த இந்த விழாவின் தலைவர், பன்னூலாசிரியர், மிகச்சிறந்த கல்விமான், பன்னூற்றுக்கணக்கான ஆலிம்களுடைய ஆசிரியர் தந்தை அப்துல் ரஹ்மான் ஃபாசில் பாக்கவி ஹசரத் கிபிலா அவர்களே, தமிழ் மாநில ஜமாத்துல்லமாவுடைய தலைவர் ஹசரத் அவர்களே, திண்டுக்கல் மாவட்ட அரசு காசியும் யூசுஃபியா மதரசாவுடைய முதல்வருமான ஆசிரியர் பெருந்தகை ஹசரத் கிபிலா அவர்களே, வந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, ஜமாத்தார்களே, தாய்மார்களே, அல்லாஹு தாலா நம் அனைவரையும் இங்கே ஒன்று கூடி அமர வைத்திருப்பதைப் போல நாளை மறுமையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடன் சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்கவர்களே, நல்லுரை என்று என்னை அழைத்திருக்கிறார்கள். எல்லா உரைகளுமே நல்லுரைகள் தான். தனியாக ஒரு நல்லுரை என்று எனக்கு கொடுத்திருப்பது ஏதோ ஒரு வித்தியாசப்படுத்தி ஒரு உரையை எதிர்பார்க்கிறார்கள் என்று நான் விளங்கிக் கொண்டேன். கண்ணியமிக்கவர்களே, இந்த மதரசாவுடைய ஆரம்பம் இது எங்கே ஆரம்பிக்கப்பட்டது, எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, இதனுடைய தொடக்கம் என்ன என்பதெல்லாம் நம்முடைய கண் முன்னால் தெரிகிறது. இதே தெருவிலே சகோதரர் ஜாபர் அலி அவர்களுடைய வீட்டுடைய மாடியிலே கோடைகால வகுப்பாக தொடங்கப்பட்டு நாற்பது நாட்களில் நல்ல ஒரு பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தி ஒரு நல்ல நிலையை அடைந்து அப்பொழுதே ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் சில விஷயங்களை நாம் பகிர்ந்து கொண்டோம். சில விஷயங்களை நான் இங்கே தெரிவித்தேன். கண்ணியமான ஜமாத்தார்களே, தாய்மார்களே, ஊர் முக்கியஸ்தர்களே, உங்களுக்கெல்லாம் இதில் மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. மதரசா என்பது ஒரு தனியாருடைய சொத்து அல்ல, தனியாருக்கு இருக்கக்கூடிய முழு அதிகாரமும் இல்லை. ஒரு மஹல்லாவிலே, ஒரு ஊரிலே மதரசா நடக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தி மின் புயூத்தில்லா யத்லூன கிதாபல்லாஹ் வ யததாரசூனஹு பைனஹும். ஒரு இடத்திலே குர்ஆனுடைய பாடசாலை நடக்கிறது என்று சொன்னால் நான்கு வகையான பாக்கியங்கள் அந்த மஹல்லாவிற்கு, அந்த ஊருக்கு கிடைக்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள்.
இல்லா ஹஃபத்துஹுமுல் மலாயிகா, அல்லாஹ்வுடைய ரஹமத்துடைய மலக்குமார்கள், பாதுகாப்புடைய மலக்குமார்கள் இந்த ஊரை சுற்றி இங்கே அல்லாஹ்வுடைய ரஹமத்துமார்கள் இருக்கிறார்கள், ரஹமத்துடைய மலக்குமார்கள் இருக்கிறார்கள். பலா முசீபத்துகளோ சிரமங்களோ கஷ்டங்களோ அண்டாது. நீங்கள் வேண்டுமானால் தஞ்சை மாவட்டத்தை போய் பாருங்கள். அதிகமான மதரசாக்கள் உள்ள ஊர்களும் மதரசாக்களுக்காக வேண்டி உதவி செய்யக்கூடிய நபர்களும் மதரசாக்களுக்காக வேண்டி சொத்துக்களை வக்ஃபு செய்த ஏராளமான தனவந்தர்களும் இருப்பார்கள். அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு பரக்கத்தை உண்டாக்கி வைத்திருக்கிறார். ஒரே ஒரு நபர் தான் சம்பாதிப்பார், ஆனால் அந்த மக்களுடைய செல்வம், அந்த மக்களுடைய வசதி, அவர்களுடைய வீடெல்லாம் மிக பரக்கத்தான முறையிலே இருக்கும். மதரசாவின் மூலமாக ஊர் மஹல்லா பரக்கத்தடைகிறது. வகஷியத்துஹுமுர் ரஹ்மா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இந்த பகுதியிலே சூழ்ந்து கொள்கிறது. பலா முசீபத்துகள் கஷ்டங்கள் எல்லாம் தூரமாக்கப்படுகின்றன. அதே போல வனசலத் அலைஹிமு சகீனா, மன அமைதி என்று சொல்லக்கூடிய நிம்மதி இங்கே இறங்குகிறது. வதக்கர ஃபீமன் இந்தஹு மினல் மலாயிகா, அல்லாஹ் தாலா மலக்குமாரிடத்திலே இந்த மஹல்லாவை பற்றி, இந்த ஊர்வாசிகளை பற்றி பெருமையாக பேசுகிறான் என்று வருகிறது. மதரசா மஹல்லாவிலே இருக்கக்கூடிய நக்கு மக்களுக்கெல்லாம் பாதுகாப்பு, மஹல்லாவிலே இருக்கக்கூடிய வீடுகளுக்கு பாதுகாப்பு, மஹல்லாவிலே இருக்கக்கூடிய வியாபாரத்துக்கு பாதுகாப்பு, மஹல்லாவிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் பாதுகாப்பு மதரசா என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே முதல் முதலாக ஊர்தோறும் மதரசா தொடங்கப்பட வேண்டும், மதரசாக்கள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது அலா ஹஸரத் அவர்களுடைய மாணவரான கொழும்பு ஆலிம்சா, கோயிலூரில் திண்டுக்கலுக்கு அருகாமையில் அடங்கியிருக்கிறார்களே கோயிலூர் ஆலிம்சா, அந்த நேரத்தில் வாகனம் இல்லாமல் ஊர்களுக்கு நடந்து சென்று உணவுகள் இல்லாமல் கிடைத்ததை அவர்கள் சாப்பிட்டு கொண்டு அறுநூறுக்கும் மேற்பட்ட மதரசாக்களை தொடங்கினார்கள். ஒரு ஊருக்கு செல்கிறார்கள், அங்கே மதரசா இல்லை. அந்த ஊரிலே உயரமாக ஒருவர் கட்டிடம் கட்டி கொண்டிருக்கிறார், வீடு கட்டி கொண்டிருக்கிறார். அவரை அழைத்து கேட்கிறார்கள், இந்த ஊரிலே மதரசா தொடங்கப்பட்டு விட்டதா, மதரசா ஆரம்பிக்கப்பட்டு விட்டதா என்று கேட்கிறார்கள். இல்லை என்று சொல்கிறார்கள். ஹசரத் அவங்க சொல்றாங்க, அடுத்த வருடம் நான் வருவேன், வருவதற்குள்ளாக ஒரு மதரசா உன் மூலமாக தொடங்கப்பட வேண்டும், உன் மூலமாக மதரசா நடத்தப்பட வேண்டும் என்று சொல்கிறாங்க. அடுத்த வருடம் வருகிறார்கள். அந்த செல்வந்தார் அவருடைய வீட்டை கட்டும் பணியிலே தான் இருந்தாலே தவிர மதரசாவுடைய கவனம் அவருக்கு இல்லை.
ஹசரத் அவர்கள் சொன்னார்கள், இவர் இந்த வீட்டிலே குடி போய் விடுவாரா? இவர் இந்த வீட்டிலே குடியிருந்து விடுவாரா? இவர் இந்த வீட்டிலே குடியிருக்கக்கூடிய பாக்கியம் இல்லையே. மதரசா இல்லாமல், மதரசாவை வளர்க்காமல், மதரசாவிற்கு உதவி செய்யாமல் இவர் எப்படி இருக்க முடியும் என்று சொல்கிறார்கள். வீடு கட்டி முடிச்சிட்டாரு. வீடு கட்டி முடிச்சு இன்னைக்கு குடி போகலான்னு இருக்கும் பொழுது ஒரு ஜோசியக்காரர் வந்து சொன்னா, இந்த வீட் இந்த வீட்டில் யார் குடியேறினாலும் முதல்ல மூணு டெத்து உழுகும், மூணு பேர் இறந்து போவார்கள் என்று ஜோசியக்காரன் சொன்ன அந்த பேச்சை நம்பி அந்த செல்வந்தர் அந்த வீட்டிலே குடி போகாமல் அப்படியே மரணித்து விட்டார். ஹசரத் அவர்களுடைய வாக்கு, அவர்களுடைய துவா எல்லாவற்றிற்கும் மேலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊரிலே உள்ளவர்களுக்கு செல்வந்தராகட்டும், ஆண்களாகட்டும், பெண்களாகட்டும், தொழில் செய்யக்கூடியவர்களாகட்டும், மதரசா தான் உங்களுக்கு பாதுகாப்பு, மதரசா தான் உங்களுக்கு மிகப்பெரிய பரக்கத்தை உண்டாக்கக்கூடியது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அந்த செய்தியை உங்களுக்கு நான் சபைக்கு கொண்டு வருகிறேன், உங்களுடைய மனங்களுக்கு கொண்டு வருகிறேன். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹு தாலா யாரை தேர்ந்தெடுக்கிறானோ, யாரின் மூலமாக ஸ்தாபனத்தை நடத்த வேண்டும் என்று விரும்புகிறானோ அவர்களின் மூலமாகத்தான் சில ஸ்தாபனங்கள் விரிவடையும், பரக்கத்தாக ஆகும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுதே, வ அனக்தர்துக ஃபஸ்தமி லிமா யூஹா, மூசாவே உங்களை நான் தேர்ந்தெடுக்கிறேன், உங்களை நான் ரசூலாக நபியாக மார்க்க பணிக்காக வேண்டி உங்களை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். ஃபஸ்தமி லிமா யூஹா, நீங்கள் கேட்டு மக்களுக்கு நீங்கள் அழைப்பு தாருங்கள் என்று சொன்னார்கள். பீர் முகமது ஹசரத் பாக்கவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய நினைவரங்கு என்று நாம் சொல்கிறோம். அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அலா ஹசரத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த தென் மாநிலங்கள் கேரளாவாகட்டும், கர்நாடகாவாகட்டும், ஆந்திராவாகட்டும், தமிழ்நாடாகட்டும், எல்லா இடங்களிற்கும் ஆலிம்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், மதரசாக்கள் இருக்கிறது என்று சொன்னால், வேலூரிலே இருக்கக்கூடிய அல் பாக்கியாத்து சாலிஹாத் அந்த ஸ்தாபகர் இருக்கிறார்களே, அவர்களுடைய கவலையினால் அவர்கள் உண்டாக்கிய மதரசாவின் மூலமாகத்தான் இவ்வளவு ஆலிம்களும் இவ்வளவு மதரசாக்களும் இருக்கிறது. எல்லா மதரசாக்களை தொடங்கியவர்களும் அவர்களுடைய மாணவர்களாகவோ அல்லது அந்த மாணவர்களுடைய மாணவர்களாகத்தான் இருப்பார்கள். அந்த ஹசரத் அவர்களிடத்திலே முதல் மாணவராக மண்டியிட்டு அவர்களிடத்திலே பயின்று பட்டம் பெற்றவர்கள் பல சாதனைகளை செய்திருக்கிறார்கள். குர்ஆன் நீண்ட காலமாக தமிழிலே வராமல் இருந்த சமயத்திலே தமிழுலகம் படிக்க வேண்டும், தமிழிலே குர்ஆனுடைய தர்ஜுமாவை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அப்துல் ஹமீத் பாக்கவி ரஹமத்துல்லாஹி அவர்கள் தமிழிலே எழுதினார்கள் என்று சொன்னால் அலா ஹசரத் அவர்களினால் உருவாக்கப்பட்டவர்கள். இப்படி ஏராளமானவர்கள் அலா ஹசரத் அவர்கள் உருவாக்கி சமுதாயத்திற்கு தந்தார்களே, அந்த வழியில் வந்தவர்கள் தான் பீர் முகமது பாக்கவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள்.
அவர்கள் காசியாக இருந்தார்கள். அவர்களுக்கு பின்னால் அவர்களுடைய மகன், உங்களுக்கெல்லாம் தெரியும், ஹசரத்துடைய வாப்பா அப்துல் ரஹ்மான் ஹசரத்துடைய தந்தை அம்பா அவங்க வந்து காசியாக இருந்தார்கள். அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை ஆலிம்களாக ஆக்கினார்கள். ஹசரத் அவர்கள் ரியாலு சாலிஹின் என்று சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ் கிரந்தத்தை முழுமையாக அவர்கள் தர்ஜுமா செய்து விளக்கம் எழுதி எல்லா மதரசாக்களுக்கும் பாடநூலாக இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான மாணவர்களுக்கு ஆசிரியராக இருக்கிறார்கள். அந்த வழியிலே அல்தாஃப் அவர்கள், அல்தாஃப் பாக்கவி அவர்கள் மதரசாவை உருவாக்க வேண்டும் என்று எண்ணவில்லை, ஆசை கொள்ளவில்லை, ஒரு உந்துதலாக அதே ஒரு வேலையாக அறிந்தார்கள். கண்ணியமிக்கவர்களே, ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு மேலே இருந்த அவர், எனக்கு எதுவும் தேவையில்லை, உள்ளூரிலே இந்த தெருக்களிலே மதரசா தொடங்க வேண்டும், நான் நிஸ்வான் மதரசாவை ஆரம்பிக்க வேண்டும், பெண்களுக்கு மத்தியிலே ஒரு சீர்திருத்தத்தை உண்டாக்க வேண்டும் என்று அவர்கள் தொடங்கினாங்க. ஏப்பா மதரசா ஆரம்பித்து விட்டீர்களே, உங்களுக்கு என்ன சம்பளம் எடுத்துக்கிறீங்க? எனக்கு எதுவுமே இல்லை. ஒரே ஒரு ஆசிரியை வைத்து அங்கே தொடங்கினார். ஜாபர் அலி அவர்களுடைய வீட்டு மேல தொடங்கினார். ஒரே ஒரு ஆசிரியை தான் ஒரு ரெண்டாயிரம் ரூபா கூட சம்பளம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவற்றை பொருளாதாரமும் இல்லை, அது எப்படி நாம் ரெடி பண்ணுவோம் என்ற எண்ணமும் இல்லாமல் இருக்கும் பொழுது அவருக்காக வேண்டி எடுக்க அவர் வந்து எங்கே போவார்? இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தை விட்டு வந்து நம்ம ஊரிலே ஆரம்பிக்க வேண்டும் என்ற அந்த ஆசை இருக்கிறதே, இஹ்லாஸ் இருக்கிறதே, அதுதான் மதரசாவை உருவாக்கும், அதுதான் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டும். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹு தாலா அவர்களின் மூலமாக, ஜமாத்துடைய ஆதரவின் மூலமாக இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஆதரவு, இந்த ஜமாத்துடைய ஒத்துழைப்பு, இந்த ஜமாத்துடைய நிர்வாக கமிட்டியுடைய மிகப்பெரிய ஒத்தாசையோடு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அடுத்த பட்டமளிப்பு விழா, அடுத்த வருட நிகழ்ச்சி இந்த மதரசா சொந்தமான ஒரு இடத்துல தொடங்கப்பட வேண்டும், சொந்தமான பில்டிங்கிலே ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஜமாத்தார்களாகிய நீங்கள், இங்கே இருக்கக்கூடிய செல்வந்தர்களாகிய நீங்கள், எல்லாவற்றிலும் விட பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் இதற்கு ஒத்தாசையாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்திற்காக வேண்டி நன்கொடை வாங்கும் பொழுது பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் துண்டை ஏந்தி பெண்களுடைய பகுதிக்கு செல்வார்கள். காதுகளிலே கடந்த, கழுத்துகளிலே கடந்த, கைகளிலே கடந்த நகைகளை அன்றுதான் போட்டார்கள் என்று இல்லை. நீடூர் மதரசா பட்டமளிப்பு விழா நடக்கக்கூடிய அந்த சமயத்திலே முதல் நாள் பெண்கள் நிகழ்ச்சி நடக்கும். இதே போல காட்சிகள் காதுகளிலேயும் கழுத்துகளிலேயும் கைகளிலேயும் கிடந்த நகைகளை தீனுடைய வளர்ச்சிக்காக வேண்டி மதரசாக்காக வேண்டி தரக்கூடிய அந்த மக்களை அல்லாஹ் பரக்கத்தாக ஆக்கி வைத்திருக்கிறான். அவருடைய குடும்பங்களை செழிசெழிப்பாக ஆக்கி வைத்திருக்கிறான். காரணம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நல்லரல்லாஹு இம்ரான், நல்லரல்லாஹு இம்ரான், அல்லாஹ் ஒரு மனிதனை செழிசெழிப்பாக ஆக்கி வைப்பானாக. சமிய மக்காலத்தி வஆகா வஅத்தாகா கமா சமியாகா, என்னுடைய ஹதீஸை கேட்டு மனப்பாடம் செய்து அதை பரவுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய எந்த நபராக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில கஷ்டமோ நோய் நொடிகளோ மருத்துவமனை செலவுகளோ துன்பங்களோ எதுவும் அண்டாது அல்லாஹ் அவர்களை ஜெகஜோதியாக ஆக்கி வைப்பான் என்று சொன்னார்கள். கண்ணியமாய்க்க கண்ணியமிக்கவர்களே, நீங்கள் இதாயத்து நிஸ்வான் என்று சொல்லக்கூடிய இந்த நிஸ்வானுடைய முதல் பட்டமளிப்பாவிலே தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த உலமாக்களுடைய தலைவரான ஹசரத் அவர்கள் பிரதிநிதியாக வந்து சிறப்பிக்கிறார்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய பரக்கத். அதே போல எந்த நிறுவனத்தையும் தன்னுடைய முபாரக்கான கையினால் தொடங்கி வைத்தால் அது பரக்கத்திற்குரியதாக இருக்கும். யாரையும் புகழ்ந்து பேசுவதற்கல்ல, சில விஷயங்களை சில நேரங்களில் சொன்னாதான் தெரியும். ஏன்னு சொன்னால் அல்தாப் பாக்கவி அவர் எப்படி ஆரம்பிச்சாரு, அவர் எப்படி நடத்தினாரு, கடைசி வரை ஏழாயிரம் ரூபா தான் சம்பளம் எடுத்தார். எப்படி பத்து இந்த நேரத்தில் ஒரு டீ கடையில் டீ கிளாஸ் கழுவக்கூடிய கூட இந்த சம்பளம் வாங்க மாட்டாரே என்றெல்லாம் கேட்ட பொழுது கூட இல்லை, மதரசா வளர வேண்டும், மதரசா இந்த ஊருக்கு தேவை, ஜமாத்தார்கள் இடத்தில் கேட்கிறார்கள், ஜமாத்தார்கள் என்னை ஆர்வப்படுத்துகிறார்கள் என்று சிலருடைய பேரெல்லாம் சொன்னாங்க. கண்ணியமிக்கவர்களே, ஹசரத் அவர்கள் கலந்து கொண்டு அவர்கள் சனது வழங்க இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுதே அவர்கள் துவாவினால் அவர்கள் தொடங்கி வைக்கக்கூடிய எதுவுமே பின்னே வந்ததே இல்லை. வளர்ச்சியை நோக்கிதான் சென்று கொண்டிருக்கிறது. இது இந்த மாவட்டத்திலே தெரிய வேண்டிய ஒரு செய்தி. எல்லாவற்றை விட ஹதீசுகளுக்கு, ஹதீசுகளுடைய சேவைகளுக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த அப்துல் ரஹ்மான் ஹசரத் அவர்கள் இதற்கு ஆலோசகராக, தலைவராக, கௌரவ தலைவராக இருந்து வழி நடத்துகிறார்கள் என்று சொல்லும் பொழுது ஊர் மக்களாகிய நீங்கள் ஒத்தாசையோடு இருக்க வேண்டும். ஒன்றை நான் சொல்லிக் கொள்கிறேன், எந்த மதரசாவாக இருந்தாலும் எந்த ஒரு தீனுடைய காரியமாக இருந்தாலும் நடக்க வேண்டியதை அல்லாஹ் நடத்தியே விடுவான், உயர வேண்டியதை அல்லாஹ் உயர்த்தியே விடுவான். பனிரெண்டாயிரம் மக்கள் படிக்கக்கூடிய மதரசாக்கள் இந்தியாவில் இருக்கிறது, ஒரு சொத்து கூட இல்லை. ஆனாலும் பனிரெண்டாயிரம் மாணவர்களும் உணவுக்கு சிரமம் இல்லாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லா உஸ்தாதுமார்களுக்கும் ஐம்பதாயிரத்துக்கும் மேலெல்லாம் சம்பளம் கொடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே அப்படி இருக்கிறது. ஹசரத் மதரசா கூட அப்படித்தான், ஒரு சொத்து கூட இல்லை. முன்னூற்றி ஐம்பது மாணவர்கள் படிக்கிறார்கள் என்று சொன்னால் கண்ணியமான முறையில நடக்கிறது. மதரசாக்கள் எப்படியும் நடந்துவிடும். உங்களுக்கு அந்த பாக்கியம் இருக்கிறதா?
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்களே, குன் ஆலிமன் அவ் முத்தஅல்லிமன் அவ் முஈனன் அவ் முஹிப்பன் வலா தகுன் ஹாமிசா. நீ ஆலிமாக இரு, அல்லது படிக்கக்கூடிய மாணவியாக இரு, அல்லது உதவி செய்யக்கூடியவராக இரு, அதை நேசிக்கக்கூடியவராக இரு. மதரசாவை நேசிக்காமல் இருந்து விடாதீர்கள், மதரசாவை பிரியப்படாமல் இருந்து விடாதீர்கள். ஃபதகுன் முஹ்லிகா, உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும், வாழ்க்கையிலே மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என்று சொன்னார்கள். கண்ணியமிக்க இந்த ஊர் ஜமாத்தார்களே, பெண்மணிகளே, தாய்மார்களே, உங்களை கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் இதை ஒரு சின்ன இடமாக பார்க்காதீங்க. இப்படித்தான் பாக்கியாத்து சாலியாத் ஒரு திண்ணையில முசாஃபிர் கானாவில ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு முன்னால் அலா ஹஸ்ரத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வீட்டிலே தான் ஆரம்பித்தார்கள். பெரிய மதரசாக்களுடைய சரித்திரமெல்லாம் இப்படித்தான் இருந்தன. யூசுஃபியா மதரசா கூட இன்னைக்கு தலை சிமந்து தலை நிமிர்ந்து பெரிய அளவில் இருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு சின்ன இடத்துல தான் ஆரம்பிக்கப்பட்டு சிறிய முறையில் தான் தொடங்கப்பட்டு பின்னால் மிகப்பெரிய விரிவடைந்திருக்கிறது. அதே போல இந்த மதரசா சிறிய மதரசா இல்லை, இது தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய கல்வியில் பய கல்வியுடைய சேவையை செய்யக்கூடிய பன்னூற்றுக்கணக்கான ஆலிமாக்களை உருவாக்கக்கூடிய ஒரு மிக உயர்ந்த இடம். இந்த எண்ணத்தை அவருக்கு போட்டதுக்காக வேண்டிய நாம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அவருக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும், இந்த மதரசாவுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அவர் தன்னுடைய பெயரையோ தன்னுடைய குடும்பத்தினுடைய பெயரையோ யாருடைய பெயரை வைக்காமல் ஹிதாயத்துன் நிஸ்வான், பெண்களுக்கு நேர் வழி காட்டக்கூடியது, பெண்களுக்கு நேர் வழி காட்டக்கூடியது. அரபியில் ஹிதாயத்துன்னூர் ஒரு கிதாப் இருக்குது. அந்த கிதாபு படித்தாதான் கிராமர் ஈஸி, அரபி கிராமர் ரொம்ப சுலபமாக இருக்கும். அந்த ஆசிரியர் சொல்வாரு, சம்மைத்துஹு பி ஹிதாயத்தின் நஹ் ரஜான் ஐயஹதி அல்லாஹு பிஹி தாலிபீன். நான் இந்த கிதாபிற்கு ஹிதாயத் நேர்வழி காட்டக்கூடியது என்று ஏன் பெயர் வைத்தேன் தெரியுமா? படிக்கக்கூடிய எல்லோருக்கும் இதன் மூலமாக நேர்வழி கிடைக்கும் என்ற ஆதரவு வைத்து அல்லாஹ்விடத்திலே துவா செய்து நான் இந்த பெயரை வைத்தேன் என்று சொல்கிறாரே. அதே போல அவர் குடும்ப பெயரோ சொந்த பெயரோ எந்த விதமான லாப நஷ்டத்தை பார்க்காமல் ஹிதாயத்துன் நிஸ்வான் பெண்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியது என்ற அடிப்படையில் வைத்திருக்கிறார். கண்டிப்பாக இது நேர்வழி காட்டக்கூடிய ஒரு உயர்ந்த மினாராவாக இது ஜொலிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக தாய்மார்களே, பெற்றோர்களே, நீங்கள் என்ன வேணாலும் படிக்க வைங்க உங்களுடைய குழந்தைகளை. இந்த மதரசாவுடைய தொடர்பு இல்லாமல் இருக்கிறீங்க. மதரசா எல்லா நேரங்களிலும் எல்லா தரப்பு மக்களுக்கும் வச்சிருக்காரு. பகல் ஃபுல்லாக ஓதணும்டா ஓதலாம். டுவெல்த்து முடிச்சிட்டாங்களா, டென்த்து முடிச்சிட்டாங்களா, முழுமையாக ஆலிமாவாகலாம். அசருக்கு பின்னால் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பிள்ளைகள் அவங்களும் ஓதி ஆலிமாவாகலாம். மகரீபுக்கு பின்னால், ஃபஜ்ருக்கு பின்னால், லீவு நாட்களில் எல்லா நேரங்களிலும் இந்த மதரசா உங்களுக்கு சேவை செய்ய தயாராக இருக்கிறது. அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் தெரியும், இன்னைக்கு மிகப்பெரிய கஷ்டமே, மிகப்பெரிய தலைவலியே என்ன அப்படின்னா, பிள்ளைகள் சரியில்லையே, பிள்ளைகள் சரியில்லையே, பிள்ளைகள் எனக்கு துன்பமாக இருக்கிறார்களே என்றெல்லாம் வேதனைப்படக்கூடிய இந்த காலத்திலே பிள்ளைகளுடைய உள்ளத்தை கழுவி சுத்தப்படுத்தி பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, வலதுன் சாலிஹுன் யதுஊ லஹு, நாம் கபருக்கு சென்றாலும் கூட பிள்ளைகளுடைய துவா வந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த துவா அல்லாஹ்வுடைய அர்ஷை தட்டும் என்று சொன்னார்களே. இந்த மதரசாவிலே படிக்கக்கூடிய இந்த மாணவிகளுடைய துவா அல்லாஹ்வுடைய அர்ஷை தட்டும், அல்லாஹ்வுடைய அர்ஷை தட்டும். ஒரு சமயம் கசாலி இமாம் அவங்க காலத்தில் இருந்த ஒரு அரசர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, மதரசாவுக்கு ரொம்ப செலவழிக்குதே, நாம மதரசாவுக்கு செலவழிக்கக்கூடிய அந்த பணத்தை எல்லாம் இராணுவத்துக்கு செலவழிக்கலாமே, நாட்டை வந்து பலப்படுத்தலாமே, ஏராளமான ஆலிம்கள் உண்டாகி விட்டாங்களே, மதரசாவுக்கு செலவழிக்கிறதை குறைச்சு கொள்ளலாமேன்னு கசாலி இமாம் காலத்தில் வந்துச்சு. அப்போ வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, உலமாக்கள் சொன்னாங்க, இராணுவம் இருக்கிறார்களே, இராணுவங்களுடைய ஆயுதம், அவர்களுடைய தோட்டாக்கள், அவருடைய துப்பாக்கிகள் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு ஆளை நோக்கித்தான் செல்லும். ஆனால் மதரசா மாணவ மாணவிகளுடைய துவா அல்லாஹ்வுடைய அரிசை தட்டும், அல்லாஹ்வுடைய அரிசை எட்டும். அவர்கள் கையேந்தி விட்டால் நடக்காதது எதுவுமே இல்லை. அவர்களுடைய துவாவினால் தான் துனியா இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்கல்ல, லா தகூமு ஸாஆ ஹத்தா யுகால அல்லாஹு அல்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் இருக்கும் வரை கியாமத் நாளுடைய அந்த துன்பங்கள் வராது என்று சொன்னார்களே. கண்ணியமிக்கவர்களே, மதரசா மாணவிகள் தான், மதரசா மாணவர்கள் தான், உலமாக்கள் தான் நமக்கு பாதுகாப்பு என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் நமக்கு வராசத்தாக அனந்தரமாக விட்டு சென்றிருக்கிறார்கள். நாம் எந்த கல்வியை படித்தாலும் அது நாலு சவருக்குள்ள இருக்கக்கூடிய நாலு அறிஞர்கள் எழுதி வைத்த ஒன்று. ஆனால் இவர்கள் படிக்கக்கூடிய கல்வி இருக்கிறதே, எனக்கு என்னுடைய ஆசிரியர் சொன்னார், அந்த ஆசிரியருக்கு அந்த ஆசிரியர் சொன்னார், சனதி என்று சொன்னாலே ஒரு மூளை நம்மிடத்தில் இருக்கிறது, இன்னொரு மூளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கைப்பற்றி அல்லாஹ்விடத்திலே போய் சேர்கிறது. எனக்கு ஆசிரியர் சொன்னார், அவருக்கு ஆசிரியர் சொன்னார், கடைசியாக அந்த ஆசிரியருக்கு சஹாபி சொன்னார், அந்த சஹாபிக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஹீயின் மூலமாக அல்லாஹ்விடமிருந்து கொண்டு வந்தார்கள் என்று சொல்லும் பொழுது, இந்த கல்வி மற்ற கல்வியை போல அல்ல. மற்ற கல்வி உலகத்திலே பெரிதாக தெரியலாம், அதனால் உங்களுக்கு மறுமையில எந்த பிரயோஜனம் இல்லை. கபருக்கு போயிட்டோம் சொன்னா இந்த கல்வியை தவிர எல்லா கல்விகளும் வீண் என்பதை நாம் விளங்கிக் கொள்வோம். ஆகவே நீங்கள் படிக்கிறத படியுங்க, இந்த மதரசாவையுடைய தொடர்பை எடுத்து ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வீடுகளிலே உண்டியலை வை.
ஹசரத்து சொன்னதுக்காக நான் சொல்கிறேன். பின்னாடி ஒருத்தர் மலக்குமார் நிற்கிறாரு, அதுவும் பயமாக இருக்குது. ஹசரத்து சொல்ல சொல்கிறாங்க. அதாவது நானும் ஒரு நிஸ்வான் நடத்துகிறேன் திண்டுக்கல்ல. ஹசரத் அவர்கள் தான் ஆரம்பித்து வச்சாங்க. இன்னும் சொல்ல போன பேகம்பூரில் என்னுடைய சொந்த இடத்துல நான் வந்து ஒரு மதரசா நடத்துகிறேன். ஹசரத் அவங்க வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் ஒரு ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்டு நடத்தலான் இருந்தேன். இப்போ ஹசரத் சொன்னாங்க, அல்லா தானங்க செய்கிறான், நீங்கள் என்னங்க செய்கிறீங்க, நல்ல பில்டிங் கட்ட வேண்டியதானே அப்படின்னாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஒரு எண்பது லட்ச ரூபாய்க்கு மேலே ஒரு பெரிய வசூலெல்லாம் இல்லாமல் நம்மளை நம்பி யார் கொடுக்குறாங்களோ அவங்கள வச்சு ஆரம்பித்து அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஒரு நூற்றி ஐம்பது பேர் ஓதுறாங்க, முப்பது பேர் ஹிஃபுது படிக்கிறாங்க. அதான் பெண்கள் தான் எல்லாமே, பெண்கள் ஹிஃபுது படிக்கிறாங்க, ஆலிமா படிக்கிறாங்க, காலேஜ் போயிட்டு வர்றவங்க அவங்களும் படிக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி மக்தபு நடக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக இன்னும் ரொம்ப பேர் வர்றாங்க, ரொம்ப பேர் அட்மிஷன் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு சின்ன ஹாஸ்டல் ஒன்று வச்சுருக்கோம். நாங்கள் வந்து ஒரு சின்ன நோட்டீஸ் கூட அடிக்கலை, பள்ளிவாசலில் விளம்பரம் பண்ணலை, ஜும்மாவில் சொல்லலை, சொல்லாமல் இவ்வளோ வர்றாங்க. இதில் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ரெண்டு வாரத்துக்கு முன்னால் நான் வந்து பெண்கள்கிட்ட வந்து, அதாவது குடும்ப பெண்கள் வர்றாங்க மூணு மணிலேருந்து அசர் வரையும். அந்த குடும்ப பெண்மணிகள்கிட்ட நீங்கள் எப்படி ஓதுறீங்க, உங்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்டப்ப இப்போ சொன்னாங்க, ஒரு பெண்மணி சொன்னா, ஹசரத் எனக்கு கண்ணு தெரியாது, எனக்கு கண் பார்வை இல்லை, கண் பார்வை இல்லாத நான் தினமும் இங்கே வருகிறேன், இங்கே ஓதக்கூடிய மாணவிகளுடைய அந்த கிராத்தை கேட்டு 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 நான் இத்தனை சூறாக்கள் மனப்பாடம் பண்ணிவிட்டேன், எனக்கு இதை விட வேற என்ன பெரிய பாக்கியம் வேணுண்டு. அதுபோல் ஒரு அம்மா இருக்கிறாங்க. அந்த அம்மா வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், டெய்லி வந்து தஃப்சீர் கிளாஸுக்கு வந்துடுவாங்க. அவங்க குரான் ஓத தெரியாதை விட தஃப்சீரில் ஏதாவது விளக்கம் மாணவிகள் சொல்ல ஆரம்பிச்சா மீதி உள்ள சம்பவத்தை இவங்க சொல்லி முடிச்சிருவாங்க. குரான் முழுக்க உள்ள விளக்க உரையை அவருடைய உள்ளத்திலே பதிய வைத்து விட்டாங்க. இப்படி ஒரு ஹிதுமத் நடக்குது. இதற்கு முன்னால் கும்பகோணத்தில் நான் ஒரு மதரசா ஆரம்பித்து அங்கேயும் நடந்து கொண்டிருக்கிறது. சென்னை ஈசிஆரில் ரெண்டு மதரசா ஆரம்பித்து அங்கேயும் நடந்து கொண்டிருக்கிறது. வேலூரில் ஒரு மதரசா ஆரம்பித்து அங்கேயும் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா மதரசாக்களுக்கும் அல் மதரசத்துல் ஹாதியா என்று சொல்லக்கூடிய இந்த பெயர் தான் வச்சிருக்கோம். இதற்கு பின்னால் வேலூரில் ஸ்கூல் போய்கொண்டு ஹிஃபுது செய்யக்கூடிய ஒரு மதரசாவை தொடங்கி இருக்கிறோம். ஹசரத் அவர்கள் சொல்ல சொன்னதுக்காக நான் சொல்கிறேன், நான் பார்த்தவரை பெண்கள் என்பவர்கள் அவர்கள் எதிர்பார்த்திருக்கிறாங்க, ஏதாவது நமக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்க வேண்டும். நாம சொல்லதான் ஆள் இல்லையே தவிர சொன்னவுடன் எடுத்துக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஊர் முக்கியஸ்தர்கள், ஊர் செல்வந்தர்கள், இதுக்கு சக்தி இருக்கிறதோ இல்லையோ எல்லோரும் மதரசாவிற்கு ஏதாவது ஒரு வரையில ஒத்தாசையாக இருங்க. தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வது, குறைந்த அளவு உங்களுடைய பிள்ளைகளை இந்த மதரசாவோடு ஏதாவது ஒரு நேரத்திலே ஓதி வைத்து இங்கே கிடைக்கக்கூடிய அந்த நூறை எடுத்து செல்லக்கூடியவர்களாக ஆகிவிட்டால் நம்மளுடைய குடும்பம் சொர்க்கம்தான் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏன்னா எல்லா பேரண்ட்ஸுகளும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், எங்கள் பிள்ளை இப்போ தஹஜ்ஜத் தொழுகிறாங்க, எங்கள் பிள்ளை இப்போ எங்களுக்காண்டி துவா செய்கிறாங்க, எப்படியோ இருந்த எங்களுடைய பிள்ளைகள்லாம் நல்ல நிலைக்கு மாறிவிட்டார்கள் என்று சொல்கிறாங்க. மதரசாவோடு நீங்கள் தொடர்பில் இருங்க, அல்லாஹ் தாலா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தருவான். மதரசாவை நடத்த தெரிந்தவர்கள் மதரசாவை உருவாக்கி இருக்கிறாங்க, சரியான முறையில் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்திலேயே ரெண்டு ஆலிம்கள் இருக்கிறாங்க. அந்த குடும்பத்துடைய தாய் மாமாமார்கள் அவங்க ரெண்டு ஆலிம்கள் இருக்கிறாங்க. எல்லாவற்றையும் விட அலா ஹஸ்ரத் அவர்களுடைய தொடர்பு இந்த குடும்பத்திற்கு இருக்கிறது. அவர்களுடைய நேரடி கல்வி, தர்பியத், பார்வை. ஏன்னா இத்தகு ஃபிராசத்தில் மூமின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, ஒரு மூமினுடைய பார்வை இருக்குதே, அந்த மூமினுடைய பார்வை நமக்கு கிடைக்கணும், அது பெரிய பாக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த பரம்பரையில் வந்த இந்த குடும்பத்துடைய மதரசா இந்த ஊருக்கு மாத்திரமல்ல, இந்த மாவட்டத்துக்கு மாத்திரமல்ல, உலகமெங்கும் தீன் பரவுவதற்கு அல்லாஹு தாலா காரணமாக ஆக்கி அருள்வானாக என்று சொல்லி வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.